சந்த் விசோபா கேசர் சந்திப்பு. குருலீலையால் அகந்தை வீழ்த்தப்பட்டது. ஒரு தேடுபவர் தனது குருவை சந்திக்க ஏங்குவது போல, குருவும் தனது தகுதியான சீடனை அடைய ஏங்குகிறார். இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்குகிறார்கள், ஒன்றையொன்று நிறைவு செய்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு திரி போன்ற உறவு இருக்கிறது. இருவரும் சந்திக்கும் போதுதான் ஒரு புதிய அறிவு ஒளி பிரகாசிக்கிறது. குரு விசோபா கேசர் அவர்களுடன் இணைந்தபோது பக்த நாம்தேவ் ஒரு சுய உணர்ந்த பக்தரானார். ஆனால் அவருடன் சேருவதற்கு முன்பு குரு தனது தெய்வீக நாடகத்தின் மூலம் சீடனின் பச்சையான பானையை முழுமையாக சோதித்து அவரது அறியாமையை அவருக்கு உணர்த்தினார். அதன் பிறகு அவர் சரணடைந்தார். வாருங்கள், குருவின் இந்த வசீகரிக்கும் நாடகத்தை அனுபவிப்போம். ஞானியான சந்த் விசோபா கேசரை தனது குருவாக ஆக்கும்படி இறைவன் விட்டல் தானே நாம்தேவுக்கு கனவில் கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. விசோபா கேசர் முக்தாபாயின் தீவிர சீடர் ஆவார். புனித ஞானேஸ்வரின் சுய உணர்ந்த சகோதரி. நாம்தேவ் விசோபா கேசரை தேடிக்கொண்டிருந்தார். ஒருமுறை அவர் சிவபெருமானை வணங்குவதற்காக நாகநாதர் கோயிலுக்குச் சென்றார். உள்ளே அவர் ஒரு விசித்திரமான காட்சியைக் கண்டார். சிவலிங்கத்தின் மீது கால் வைத்து படுத்திருந்த ஒரு வயதான தொழுநோயாளியைக் கண்டார். இது நாம்தேவை கோபப்படுத்தியது. அவர் ஏற்கனவே தொழுநோயாளியின் மீது வெறுப்பால் நிறைந்திருந்தார். இவ்வளவு அழுக்கான மனிதனை கோவிலுக்குள் அனுமதித்தது யார் என்று யோசித்தார். மேலும் சிவலிங்கத்தின் மீது கால் வைப்பது அவரது துணிச்சலின் உச்சம். நாம்தேவ் தாங்க முடியாத ஒன்று. நாம்தேவ் தொழுநோயாளியை நோக்கி ஆவேசமாக கத்தினார். உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு? உனக்கு வெட்கமாக இல்லையா? நீ கடவுளின் மீது கால் வைத்து படுத்திருக்கிறாய்? தொழுநோயாளி சாதாரணமான தொனியில், எனக்கு புரியவில்லை மகாராஜ், நீங்கள் ஏன் என் மீது கோபமாக இருக்கிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? என்றார். இதை கேட்ட நாம்தேவ் கோபமாக, உனக்கு இந்த அளவுக்குக் கூட புத்தி இல்லையா? இவ்வளவு வெட்கமில்லாதவனா நீ? கடவுள் மேல கால் ஊன்றி என்ன தப்பு பண்ணிவிட்டேன் என கேட்கிறாயா? என்றார். அதற்கு அந்த தொழுநோயாளி, மகாராஜ், நான் ரொம்ப முட்டாள், அறிவில்லாத, படிப்பறிவில்லாத முட்டாள், எனக்கு சரி தவறுன்னு எதுவும் புரியல. அதுக்கு மேல என் உடல் ரொம்ப பலவீனமா இருக்கு, என் கால்களை அசைக்கக்கூட முடியலவில்லை.
கடவுள் இல்லாத இடத்தில் என் கால்களை வைக்கவும் என்றார். இதைக் கேட்ட நாம்தேவ் கோபமடைந்து அவரது கால்களைத் தூக்கி மறுபுறம் வலுக்கட்டாயமாக எறிந்தார். ஆனால் பின்னர் ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்தது. அங்கேயும் ஒரு சிவலிங்கம் தோன்றியது. நாம்தேவ் மீண்டும் அவரது கால்களை தூக்கி மறுபுறம் திருப்பப் போகிறபோது அங்கேயும் ஒரு சிவலிங்கத்தை கண்டார். அதன் பிறகு அவரது கால்களை எங்கு திருப்பினாலும் அங்கே ஒரு சிவலிங்கத்தை கண்டார். என்ன நடக்கிறது என்பதை நாம்தேவ் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் எல்லா இடங்களிலும் சிவலிங்கத்தைக் கண்டார். இந்த முதியவர் சாதாரண மனிதர் அல்ல, ஆனால் ஒரு முழுமை பெற்ற யோகி என்பதை நாம்தேவ் புரிந்துகொண்டார். இது நிச்சயமாக அவருடன் நடந்து கொண்டிருக்கும் ஏதோ தெய்வீக நாடகம். அவர் அந்த முதியவரின் கால்களைப் பிடித்து, மகாராஜ், நீங்கள் நிச்சயமாக இந்த வடிவத்தில் வந்த ஒரு தெய்வீகப் பிறவி. தயவுசெய்து உங்கள் உண்மையான அடையாளத்தை எனக்கு சொல்லுங்கள் என்றார். அந்த முதியவர், என் பெயர் விசோபா கேசர் என்று பதிலளித்தார். இதைக் கேட்ட நாம்தேவ் அவரது கால்களை பிடித்து மன்னிப்பு கேட்டார். அவர், என்னை மன்னியுங்கள் மகாராஜ், உங்களையும் உங்கள் நாடகத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் ஒரு அறியாமை முட்டாள். தயவு செய்து உங்கள் காலடியில் எனக்கு ஒரு இடம் கொடுங்கள், என் மீறல்களை மன்னித்து, என்னை உங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். குருவிடம் சரண் அடைதல். விசோபா கேசர் அறிவுப் பாதையில் பிரபலமான துறவி. அவர் உருவமற்ற கடவுளை நம்பினார். எந்தவிதமான வழிபாடுகள், சடங்குகள், யாத்திரைகள், விரதங்கள் போன்றவற்றைச் செய்யவில்லை. அவர் ஒரு தொழுநோயாளியோ அல்லது வயதானவரோ அல்ல. இது குருவின் நாடகம், இது சீடனை குருவின் பாதத்தில் சரணடையச் செய்வதற்காக நடத்தப்பட்டது. சீடன் சரணடைந்தபோது குரு அவரை தனது பாதுகாப்பின் கீழ் அழைத்துச் சென்றார். நாம்தேவ் பக்தியில் சிறந்தவர், ஆனால் அவருக்கு இன்னும் அறிவு இல்லை. அதனால்தான் கடவுள் அவரை அறிவுப் பாதையின் குருவின் தங்குமிடத்திற்கு அனுப்பினார். இதனால் அவரது அறிவும் பக்தியும் சமமான கனம் இருக்கும். நாம்தேவ் சந்த் விசோபாவின் பாதங்களில் சரணடைந்து, ஓ குருதேவ், நான் விட்டல் பகவானை எனது சிறந்த புரிதலுக்கும் ஞானத்திற்கும் ஏற்றவாறு வழிபட்டேன், ஆனால் அவர் திருப்தி அடையவில்லை.
அவரே நான் உங்களை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். தயவுசெய்து என்னை உங்கள் சீடராக ஏற்றுக்கொண்டு கடவுளைப் பற்றிய உண்மையான அறிவை போதிக்கவும். நீங்கள் மட்டுமே என் இரட்சிப்புக்கான பாதையை திறக்க முடியும், என்றார். நாம்தேவின் அறியாமையின் கண்ணாடியைக் காட்டி, அவரை தனது குருவிடம் சரணடையச் செய்ய விசோபா அங்கு வந்திருந்தார். இதைக் கண்ட அவர், நாமதேவ், அதிக மந்திரங்கள், தவம், யாத்திரை, உபவாசம் போன்றவற்றால் கூட, ஒரு நபர் அறியாமை மற்றும் அகங்காரத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அறிவால் மட்டுமே அவரை இரண்டிலிருந்தும் விடுவிக்க முடியும். உண்மையான ஆன்மீக அறிவால், நீங்கள் உங்களுக்குள் கடவுளைக் காண்பீர்கள், நீங்கள் சுய உணர்தலை அடைவீர்கள். இதற்காக, ஒரே ஒரு கடவுளை மட்டுமே தியானித்து, அந்த கடவுள் எல்லா இடங்களிலும் வியாபித்திருப்பதைக் காணுங்கள், என்றார். இதற்கு பிறகு, நாம்தேவ் விசோபா கேசரை தனது குருவாக முறையாக ஏற்றுக்கொண்டார். மிகுந்த நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அவர் காட்டிய பாதையை பின்பற்றத் தொடங்கினார். குருவின் பாதுகாப்பின் கீழ், நாம்தேவின் நடத்தை, எண்ணங்கள் மற்றும் நடத்தை கணிசமாக மாறியது. முன்பு, விட்டலின் சிலையில் மட்டுமே விட்டலை காண முடிந்தது, ஆனால் இப்போது அவர் எல்லா இடங்களிலும் எல்லா உயிரினங்களிலும் ஒரே கடவுளைக் காணத் தொடங்கினார். அவரது இருமை, இரட்டை உணர்வு மறைந்து, அவர் இருமையற்ற நிலையில், ஒரே ஒன்று, ஒன்றே நிலை பெற்றார். இருமையற்ற நிலை என்பது ஒரே கடவுள் மட்டுமே இருக்கும், வேறு யாரும் இல்லாத நிலை. குருவின் அருளால் அடைதல். தனது குருவின் புகழைப் பாடி, துறவி நாம்தேவ் தனது அபங்கங்களில் ஒன்றில் எழுதினார். மூன்று உலகங்களிலும் பரவியிருக்கும் தெய்வீக உணர்தலை எனக்கு அளித்த குருதேவரின் பாதங்களை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன், அவர் பேரின்பத்தால் நிறைந்துள்ளார். என் எண்ணங்கள் அனைத்துடனும் நான் அவருக்கு என் பிரார்த்தனைகளைச் சமர்ப்பிக்கிறேன். அவர் என் கண்களைத் திறந்தார், பேரின்பத்தின் ஆபரணங்களால் என்னை அலங்கரித்தார், சுய உணர்தலின் தெய்வீக மகிமையை அனுபவிக்கச் செய்தார். என் தாய் பக்தி என்னை அத்தகைய குருவின் அருளின் நிழலில் வைத்துள்ளது, அங்கு நான் இதையெல்லாம் பெற்றுள்ளேன். மற்றொரு அபங்கத்தில், அவர் தனது குருவை உணர்ந்ததை இவ்வாறு விவரிக்கிறார். ஓ சத்குரு கேசர், நீங்கள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர். நீங்கள்தான் மகிழ்ச்சியின் உருவகம். நீங்கள் என்னை கடவுளைச் சந்திக்கச் செய்துள்ளீர்கள். நான் உண்மையிலேயே கடவுளைக் கண்டேன், என் மனம் அவரில் மூழ்கியுள்ளது. நீர் கடலில் கலந்து அதில் இணைவது போல, நான் அந்த ஒரே கடவுளில் இணைந்தேன்.
என் அகங்காரம் அழிக்கப்பட்டது, இப்போது பேரின்பம் மட்டுமே உள்ளது. தனது குருவைச் சந்திப்பதற்கு முன்பே, அவர் பக்தியின் உருவகமாக இருந்தார். ஆனால் அவர் அளித்த அறிவை உள்வாங்கிக் கொண்டதன் மூலம், அவர் அறிவின் உருவகமாகவும் ஆனார். இப்போது, அவர் அறிவு மற்றும் பக்தியின் சங்கமமாக மாறிவிட்டார், செய்யவோ அடையவோ எதுவும் இல்லை. பக்தனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான ஒற்றுமை மறைந்துவிட்டது. விட்டலும் நாம்தேவும் இனி இரண்டல்ல, ஒன்றாக இருந்தனர். இந்த நிலையின் பல உதாரணங்களை அவரது அபங்கங்களில் காணலாம், அதை நீங்கள் பின்னர் விரிவாகப் படிப்பீர்கள். அடுத்த பதிவில் சந்த் விசோபா கேசரின் அடையாளம், குரு சீடர் சந்திப்பு கேட்கலாம்.